ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு கார்டு வந்து எடுத்துட்டாங்க, அது வந்து ஆதிரை அப்படிங்கிறது. பட் ஹோஸ்ட் விஜய் சேதுபதி அவர்கள் பன்னெண்டு மணிக்கு தான் உள்ளே வருவார் அப்படிங்கிறதுனால என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னா, ஆறு வைல்டு கார்டு உள்ளே இறங்க போகிறாங்க அப்படின்ற செய்தி வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறது உறுதியாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ DOUBLE EVICTION அப்படிங்கிறப்ப வீட்டுடைய டைமென்ஷன் மொத்தமாக மாறிடும். ஸோ யார் எந்த DOUBLE EVICTION அப்படிங்கிறதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்கள் அவருக்கு அந்த ஹோஸ்ட்டுக்கான ஒரு வேல்யூ இருக்கா, அதை எப்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரிப்படுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்பயுமே ஒரு ஹோஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் வந்து கொடுக்கப்படும். அதாவது இவங்க வந்து ஒரு ஓட்டை எடுத்துருவாங்க, அந்த கார்டை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் சார் கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க, கமல் சார் கிட்ட. முந்திலாம் கமல் சார் அதை பார்த்துட்டு ஓகே மக்களுடைய ஓட்டு, பட் இதில் வேறு யார் நம்ம பண்ணால் கேம் மாறும் அப்படின்ற மாதிரிலாம் டிஸ்கஷன் போகும். அந்த செட் ஆஃப் டிஸ்கஷன்ஸில் யாரை தூக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி தூக்குவாங்க. இது வந்து ஒரு எப்படின்னா ஒரு வியாபாரம் மாதிரி தான். யாரை தூக்குனா மக்கள் கொந்தளிப்பாங்க, இல்லை யார் உள்ளே வச்சுட்டே இருந்தால் கொந்தளிப்பாங்க. அவங்களை பொறுத்தவரை டிஆர்பி ரொம்ப முக்கியம். மக்களுடைய வேதனை தான் அவங்களுடைய டிஆர்பி. மக்களை சந்தோஷமாக வச்சுட்டு தான் அந்த டிஆர்பி வந்து இருக்காரு. மக்கள் வந்து ஒருத்தனை சேவ் பண்ணணும், ஜாலி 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 நினைக்கும் போது தர்ஷனை டக்குன்னு தூக்குவாங்க. சனம் ஷெட்டி இந்த வாரம் வெளியேற மாட்டாங்கன்னு நினைப்போம், சனம் ஷெட்டி தூக்குவாங்க. அந்த மாதிரி நிறைய ஹார்ட் பிரேக் வந்து இருக்கும். So that that will be reason for T R P அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இப்போ இவங்க ஆதிரை எடுத்து வச்சாலும் விஜய் சேதுபதி வந்து ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறது இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ அவர் வந்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக கலையரசன் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஒன்று கலையரசன் அப்படிங்கிறது, இன்னொன்று தான் வந்து அரோராவா ஆதிரையா அப்படிங்கிறது கன்ஃபியூஸாக இருக்குது. ஏன்னா ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் அந்த மக்களுடைய ஓட்டு இல்லைனாலும் she is giving content, at least she is provoking. ஏதோ ஒன்று ஏதாவது சண்டை போடும்போது என்ன அப்படியா, என்ன பேசுவீங்க என்ன அப்படின்ற மாதிரி she is at least giving response or ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இன்ட்ரூவிங்காக வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய அந்த ஒரு கோவத்தை வந்து வெளிப்படுத்துறா அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் நீங்கள் அரோரா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவள் வந்து ஒன்றும் பண்ண மாட்டா அப்படின்றதுனால DOUBLE EVICTION கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல இருக்குங்கிற மாதிரி தான் ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக கலை ஒன்று அரோரா ஒன்று தூக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக தெரியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ரெண்டு ரெண்டு எவிக்ஷனை பற்றி அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து விஜய் சேதுபதி அஸ் அ ஹோஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆகிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு மூணு வாரம், மூணாவது வாரம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வாரமும் மக்கள் வந்து எதை அட்ரஸ் பண்ணணுன்ற விஷயத்த கொஞ்சம் கூட அவர் துளி கூட மதிக்கலை. ஆக்சுவலாக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணாமல் தான் இருப்பார், ஆனால் தொட்டுட்டு போயிடுவார். இந்த மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு அந்த ஒரு விஷயம் கூட சொல்ல மாட்டாங்க. எஃப்ஜேவுடைய ரூட் ஆக்டிவிட்டி, கெமியோடைய பிஹேவியர், அப்புறம் வந்து கனியோடைய அந்த சால்ட் இஷ்யூ, இந்த மாதிரி நம்ம வந்து பட்டியலிட்டுட்டே போகலாம். எதையுமே கேர் பண்ணிக்க மாட்டார். வராரு, கமருதீன் அடிக்கிறாரு, பார்வதி அடிக்கிறாரு, போயிட்டே இருக்காரு. வராரு, கமருதீன் அடிக்கிறாரு, பார்வதி அடிக்கிறாரு, போயிட்டே இருக்காரு. சில விஷயங்கள் டாஸ்க் மாதிரி வச்சுட்டு கண்டக்ட் பண்ணிட்டு சீக்கிரமாகவே கிளம்பிடுறாரு. ஒரு ஹோஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு இருக்க மாட்டாரு. நீங்கள் இதுக்கு முன்னாடி எட்டு சீசன் எட்டாவது சீசன் பார்த்தீங்கன்னா என்னன்னு புரியாமே கிட்டத்தட்ட நிறைய நேரம் பேசிகிட்டு இருப்பார். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்பேன், பேசிட்டு போயிடுவேன், எபிசோட்ஸ் பார்க்க மாட்டேன், என்ன நடந்தாலும் பிரச்சனை கிடையாது. அன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசிகிட்டு இருக்கும்போது யார் இது வாங்கினா பாஸ் வாங்கினா அப்படின்றப்ப ஏதோ ஒரு கொஸ்டின் அவருக்கே வருது, என்னன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க, சார் துஷார் சார் அப்படின்றாங்க. உங்களுக்கு புரியுதா சொல்கிறது? ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் சேதுபதி இருக்கும்போது நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து அந்த டாக்கியில் பேசும்போது கூட ஏதாவது ஒன்று விட்டு போய் ஏதாவது யோசிச்சா கூட அவர் தெரிய மாட்டேங்குது. அதனால் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு ஹோஸ்ட்டாக இருக்கீங்க, சம்பளம் வாங்குறீங்க, இல்லை ஒரு டீம் வைங்க டெடிகேஷனாக உட்காந்து பார்க்குற மாதிரி. இப்போ எங்களை மாதிரி ஆட்களை வேலைக்கு எடுத்துக்கோங்க, நாங்கள் உங்களுக்கு கண்டென்ட் ப்ரொவைட் பண்ணுறோம், இதுதான் நடந்துச்சு சார் நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி. இப்போ கமல் சாருக்கு ஆர்கேஎஃப்ஐல ஒரு டீம் இருக்கும், பிக் பாஸ் மூணு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு எடிட்டர், ஒரு ஆங்கர், இன்னொருத்தவங்க வந்து யாரோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, எனக்கு தெரியும் அது நல்லாவே. ஸோ கமல் சார் வரும்பொழுது அவங்ககிட்ட ஒரு டிஸ்கஷன் போவோம். காலையில் வரும்போது ஒம்பது ஒம்பது மணிக்கு அவங்கள பார்த்துட்டு என்னென்னலாம் நியூஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கடுத்து பிக் பாஸ் டீமில் உட்காந்து டிஸ்கஷன் போவோம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட க்ரைட்டீரியாஸ் இருக்குது. சாதாரண விஷயம் கிடையாதுங்க இந்த சீட்டு. ஸோ அதற்கான ஒரு இதாக வந்து பண்ணவே மாட்டீங்க. இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா இத்து போன ஈத்துற மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டாக போகுது, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேடுகட்டத்தனம் வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த ஷோவை கரெக்டாக எடுத்துகிட்டு போக வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா எல்லாம் கிழிச்சிட்டு இருக்காங்க வெளியே உட்காந்துக்கிட்டு, விஜய் டிவி டெலிவிஷன் ஆர்டிஸ்ட் அது இதுன்னு சொல்லி உட்காந்து கிழிச்சிட்டு இருக்கான். இந்த ஷோ வந்து ஒழுங்காக பண்ண மாட்டார் விஜய் சேதுபதி, ஒழுங்காக பண்ண மாட்டார் விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் வந்து மக்களுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதுவும் இந்த வாரம் சேதுபதி ஃபயர் உள்ள சும்மா நார்மலாக வந்துட்டு போயிட்டாரு, எந்த ஒரு வார்னிங் இல்லாமல், கமருதீனுக்கு எந்த ஒரு வார்னிங் இல்லாமல், திவாகருக்கு ஒரு வார்னிங் இல்லாமல், எஃப்ஜேக்கு வார்னிங் இல்லாமல், கனியோட இஷ்யூ டிஸ்கஸ் பண்ணாமல் சும்மா உட்காந்துக்கிட்டு கமருதீன் ஏன் நம்ம ஃப்ரைட் ரைஸ் துஷார் கூட சண்டை போட்டீங்க, ஏன் அவங்க கூட போய் சண்டை போட்டீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு முடிச்சுட்டு பார்வதியை பற்றி யாராவது டாஸ்க் வச்சு யார் இந்த வீட்டில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொன்னோடனே எல்லாம் பார்வதின்னு சொல்லுவாங்க. பார்வதி அழுக வச்சுட்டு அவர் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு சந்திப்போம் இல்லை அடுத்த வாரம் சந்திப்போம் சொல்லிட்டு போகிறதுக்கு இது வந்து மேடை கிடையாது. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து ஃபஸ்ட்டு சேவ்டு, கண்டிப்பாக மூணு பேர் சேவ் பண்ணியிருக்கதா முதல் தகவல் வருது. சுபிக்ஷாவை நம்ம டிஸ்கஷன்லாம் பேசிட்டு சுபிக்ஷாவை வந்து சேவ் பண்ணியிருக்காரு, வியானாவை சேவ் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரவீனை சேவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மூணு பேர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்றதுனால மூணு பேரை வந்து வரிசையாக சேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். DOUBLE EVICTION கன்ஃபார்ம்டு. இப்போதைக்கு அரோரா கலை அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறோம். கோவத்தில் சேதுபதி வரணும், கொந்தளிக்கணும், அவ்வளோதான். ஓகே.